ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்பாத்திக்கு தொட்டுக்க குருமா தாங்க. ஒயிட் குருமா, அதுவும் சிம்பிள் அண்ட் ஈஸி. 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. இந்த குருமா செய்கிறதுக்கு டைமும் அவ்வளோவா எடுக்காது. நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சப்பாத்திக்குன்னு மட்டும் இல்லை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஸ்பைஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்க மாட்டோம், மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம். அதனால நம்ம மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, நிலக்கடலை, மிளகு, 2 சைஸ் கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஒரு 4 பெரிய தக்காளி, 2 வரமிளகா, தேவையான அளவு வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குன்னு மட்டும் இல்லை, பீன்ஸ் சேர்த்துக்கலாம். காய்கறி எதுவாக இருந்தாலும் சேர்த்தாலும் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சு வேக வைக்கிறது தான், அதனால் சிம்பிள் அண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், அரைச்சி இந்த மாதிரி இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி. இப்போ வந்து நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் வச்சு குக்கர் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு 4 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, 2 வரமிளகா சேர்த்துக்கிட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். பிரிஞ்சி இலை வாசனைக்காண்டி 2 சேர்த்துக்கோங்க. அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விடலாம். அதோட இஞ்சி பூண்டு சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்க விடலாம். ஒருத்தங்களுக்கு இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்தா பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம நல்லா வதங்க விடுறனால அதோட பச்சை ஸ்மெல் போயிடும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துற வேண்டியதாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த குருமா வச்சிடலாம். ஒயிட் குருமா, வேறு எந்த ஸ்பைசஸும் தேவையில்லை. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். டிஃபனுக்கோ இந்த மாதிரி செய்ய டைம் ஆகும் அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி குருமா வச்சுட்டா ரொம்பவே ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். கிச்சனுக்கு போனோமா, 5 நிமிஷத்தில் வேலை முடித்தோமா, அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு நல்லா வேக வேண்டியதாக. ரெண்டே ரெண்டு விசில் வச்சா மட்டும் போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட குருமா ரெடி. இதை அப்படியே எடுத்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Simple and easy white kurma. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.